ஏழைகள் வாழ நீ செய்த யாகம் என்னென்னவென்று எங்கே சொல்வே. இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில், அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில். வாடிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடும் உன் புகழ் வாழியவே.
விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேலமுகத்தோனே, ஞாழ முதல்வனே, குணாநிதியே, குருவே சரணம். நிச்சயமா ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு. இதை தாங்கிக்கிறதுக்கு மனோபலம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் வேணும். கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இயற்கை எய்தினார் அப்படிங்கிறது தான் கன்ஃபார்ம்டான நியூஸ். ஒரு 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 ஆறு மாசமாவே நிறைய பேர் யூடியூப்ல மாற்றி மாற்றி போட்டுட்டே இருந்தாங்க. இன்னைக்கு அந்த செய்தி வந்து அதிகாலை நேரத்துல நியூஸ்ல ஓப்பன் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி மரணம் அப்படின்னு. ஸோ ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஒரு செய்தி இல்லை, மனசு தாங்கலை. கண்டிப்பாக அவருடைய திரைப்படங்கள் ஆகட்டும், அவருடைய அரசியல் வாழ்க்கையாகட்டும், என்னை பாதிச்சது நிறைய. அவர்கிட்ட இருந்து நான் இன்ஸ்பயர் ஆனது நிறைய. எனக்கு அவருடைய அவர்கிட்ட பாதிச்சதுல ஒரு ஒரு மூணு விஷயம். ஃபர்ஸ்ட் வந்து நான் ஸ்கூல் பள்ளி பருவத்தில் இருக்கிறப்ப லெவன்த்தோ ப்ளஸ் ஒன்னோ ப்ளஸ் டூவோ படிச்சுட்டு இருக்கிறப்போ எங்கள் க எங்கள் என் பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து இதில் நியூஸில் இதில் ப்ரேயரில் சொல்கிறார், இந்த மாதிரி நேற்று நம்ம மாணவர் ஒருத்தர் வந்து இத்தனை மதிப்பெண்கள் பெற்று அவருக்கு என்ஜினியரிங் சீட் இந்த காலேஜில் கிடச்சிருக்கு. ஆனால் அந்த காலேஜில் படிக்கணும்னா மூணு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டணும். படித்து வெளில வரும்போதே கேம்பஸில் வேலை கிடச்சிடும், நல்ல மார்க் வாங்கியிருக்காங்க. உங்களில் யாராவது ஒருத்தர் அந்த பையனோட ஃபீஸை நீங்கள் ஏற்றுக்கிற மாதிரி ஒரு உதவி கேட்குறார், அவர் ஏழை மாணவர் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதை கேட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட் டே ப்ரேயரில் ஒரு சந்தோஷமான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். என்னன்னா, இது மாதிரி ஹிந்துல ஒரு விளம்பரம் கொடுத்துருந்தோம், இந்த பையனோட படிப்புக்கு ஒரு உதவி வேணும் அப்படின்னு. விஜயகாந்த் அவர்கள் அந்த முழு கல்வி உதவியையும் அந்த கல்வி கட்டணம் என்ன வருதோ அதை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி டைரக்டாக பேசியிருக்கார் அப்படின்னு. அப்போது ஸ்ரீரங்கத்தில் திருச்சியில இருக்கிற ஒரு மாணவனுக்கு சென்னையில் இருக்கிற ஒரு நடிகர் பேப்பரில் ஒரு சின்ன விளம்பரத்தை பார்த்துட்டு இந்த படிப்புக்கு நம்ம பண்ணணும், எத்தனை சர்க்குலேஷன் அந்த பேப்பர் வந்திருக்கும், எத்தனை காப்பி வந்திருக்கும், பட் அவர் உடனே அதை செய்யறேன் அப்படின்னு சொல்றாருன்னா எவ்வளோ பெரிய மனசு வேணும் ஃபர்ஸ்ட் இல்லை. அதே மாதிரி இன்னொரு நிகழ்வு வந்து அவருடைய ஒரு இன்டர்வியூ ஒரு தொலைக்காட்சி சேனல்ல நான் பார்த்துட்டு இருக்கேன். இது வந்து ஒரு டூ தௌசண்ட் ஃபோர் ஃபைவ் நினைக்கிறேன் அந்த டைம். அப்போ ஏற்கனவே இரண்டு மாபெரும் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க, கலைஞர் கருணாநிதி அவர்கள், அம்மையார் ஜெயலலிதா அவர்கள். இரண்டு பேருமே இரண்டு துருவங்கள். இவங்க சீஃப் மினிஸ்டர் இல்லைன்னா இவங்க மூணாவதா ஒரு கட்சி தேமுதிக அப்படின்னு அப்படி ரைஸ் ஆகிற ஒரு டைம் பீரியட். இந்த டூ தௌசண்ட் ஃபைவ் அந்த டூ தௌசண்ட் சிக்ஸ் அந்த டயத்தில் அந்த இது வருது. அவர் அரசியல் தலைவராக மாறி வந்துகிட்டு இருக்கார். எனக்கு அதை பார்த்தப்ப ரொம்ப பெரிய ஒரு ஆச்சரியம் என்னன்னா, ஏற்கனவே ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க, இவர் என்ன பெருசா இன்டர்வியூ கொடுக்க போறாரு, இவர் என்ன பெருசா பேச போறாரு, ஒரு நடிகர், இவருக்கு என்ன ஒரு ஒரு விஷன் இருக்கும், ஒரு ஒரு கோல் இருக்கும், இல்லை என்ன ஒரு ஒரு டார்கெட்டை மக்களுக்காக கொடுக்க போறாரு அப்படின்னு அந்த ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு அரசியல் தலைவரா நீங்க என்ன பண்ணணும்னு ஆசைப்படுறீங்க, என்ன செய்யணும்னு ஆசைப்படுறீங்க? இப்போ விஜயகாந்த் கொடுத்த பதில் என்ன அப்படின்னா ரொம்ப பிரமாதமான பதில். சாப்பாடு, தண்ணி, தூக்கம், உண்ண உணவு, உடுத்த உடை, இது வந்து தெளிவா நம்ம மக்களுக்கு கிடைக்கணும். மருத்துவ சேவை ரொம்ப அழகா இருக்கணும். கட்டணம் இல்லாத நல்ல ஹெல்தி மருத்துவ சேவையா அது இருக்கணும். நான் அம்சம் அப்படி ஆடி போயிட்டேன். என்னடா என்னவோ சாதாரணமா நம்ம நினைச்சிட்டு இருந்தோம். பேசிக் நீட்ஸை ஃபர்ஸ்ட் சொல்லிட்டாரு. மெடிக்கல், சாப்பாடு, தண்ணி, தூக்கம், இது வந்து எல்லாருக்கும் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமேல் அவர்களுடைய ஆசைகள், கனவுகள், வியாபாரத்துல தடுமாறக்கூடிய நிறுவனங்களுக்கு பொருளாதார உதவி. என்னடா இப்படி ஒரு கிளாரிட்டியா? நானே கூப்பிட்டு நேர்ல பேசி அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத சரி செஞ்சு, ஏன்னா எம்ப்ளாய்மெண்ட் இருந்தாதான் அந்த பொருளாதார வளர்ச்சியை ஒரு தேசம் வந்து அடைய முடியும். என்ன விஷன் இருக்கும் அப்போ? ஒரு எம்பிஏ, நான் எம்பிஏ கிராஜுவேட் அப்போ அப்போ சொன்னேன், என்ன விஷன் இந்த ஆளுக்கு, ஒரு ஒரு எக்கனாமிக்ஸை பத்தி, ஒரு பொருளாதாரத்தை பத்தி ஒரு ஃபனல் அப்ரோச் எல்லாம் சொல்றாரு, என்னப்பா அது அப்படின்னு ஒரு மாதிரி இன்னும் இன்டர்வியூ போக போக அப்படியே பார்க்க ஆரம்பிச்சேன். ஒன்று ஒன்றா அப்படியே சொல்லிட்டே வர்றாரு. Infrastructure development, travel accessories, travel access, நல்ல விரைவு பிரயாணங்கள். அப்படியே ஒரு நிமிஷம் பிரமிச்சு போயிட்டேன். இரண்டு மாபெரும் தலைவர்கள், அவங்களுக்கு நடுவுல ஒருத்தர் தலைவரா வர்றாருன்னா சும்மாலாம் வந்து நானும் கட்சி ஆரம்பிக்கிறேன், என்கிட்ட காசு இருக்கு அப்படின்லாம் வர முடியாது. ஒரு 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 கிளாரிட்டி இன் the thought ரொம்ப என்னை பாதிச்ச ஒரு ரெண்டாவது இன்டர்வியூ. இந்த ரெண்டு இன்டர்வியூவும் எனக்கு மறக்க முடியாத ஒரு ஒரு இன்டர்வியூவா இருந்தது. பெரிய இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அவருடைய திரைப்படங்கள்லயே கேப்டன் பிரபாகரன், சின்ன கவுண்டர் மாதிரி இன்னொரு படம்லாம் சத்தியமா சான்ஸே இல்லை. ஏன்னா இப்படி ஒரு வழக்கு நம்ம கோர்ட்ல வந்திருந்ததுன்னா ஒரு அஞ்சு வருஷம் ஜவ்வு மாதிரி போட்டு இழுத்துருக்க மாட்டீங்க அப்படிமா. என்னது வாத்தியார் கையெழுத்து போட்டாரான்னு அவ்வளோ தெளிவா ஒரு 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 பத்திரத்திலேயோ ஒரு ஆவணத்திலேயோ கையெழுத்து ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு சின்ன நிகழ்வை வச்சுட்டு பெரிய அளவுக்கு ஒரு இம்பாக்டை கொடுத்தாங்க அப்படின்னா அந்த சின்ன கவுண்டர் படம்ங்கிறது ரொம்ப பிரமாதம். கேப்டன்கிற பேர் எப்போ வந்தது அப்படின்னா கேப்டன் பிரபாகரனுக்கு அப்புறம் தான். பெரிய டர்னிங் பாயிண்ட் அவரோட லைஃப்ல. பூந்தோட்ட காவல்காரன் ஆகட்டும், அடுத்து வந்த மாநகர காவல், போலீஸ்னா இப்படிதான் கெத்து, ஒரு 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 பவர் பேக் பர்ஃபார்மன்ஸ். அந்த செவுத்துல காலை ஊனி அடிக்கிற அந்த டபுள் ஷாட், விவேக் சார் வந்து இது ரொம்ப கிண்டல் பண்ணுவார். ஆனா உண்மையிலேயே அந்த ஃபைட் வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு.
அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். சொக்கத்தங்கம்னு பாக்யராஜ் சாரோட அசோசியேஷனோட ஒரு ஒரு மூவி ரொம்ப இதாக இருந்தது. ஆனால் இப்போ லேட்டஸ்டாக வந்த ஹிட்லேயே ரமணா நெத்தியில் அடிச்ச மாதிரி சான்ஸே கிடையாது. அந்த படத்தோட ப்ரமோஷன்ஸ் ஆகட்டும், அந்த படத்தோட இம்பேக்ட் ஆகட்டும், மிகப்பெரிய ஒரு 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 பதவியை தனக்கிட்ட தக்க வச்சுக்கிட்டார் அப்படிங்கிறதான் நடிகர் சங்கத்தை அப்படி திரும்பி பார்க்க வைத்ததும் கேப்டன் விஜயகாந்த் சார் தான் ஒரு விதத்துல. இப்போ எத்தனை இவரை பத்தி நம்ம சொல்லணும் அப்படின்னா இன்னும் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். நேரம் அப்படிங்கிறது பத்தாது. அவருடைய ஆத்மா நல்லபடியா சாந்தி அடையணும். அவருடைய குடும்பத்தார்களுக்கும் அவருடைய ரசிகர்களுக்கும் அவருடைய கட்சியில இருப்பவர்களுக்கும் அவருடன் பணியாற்றியவர்களுக்கும் அவருடைய அசோசியேட்ஸ் எல்லாருக்குமே ஒரு ஆழ்ந்த இரங்கல் அப்படிங்கிறது என் சார்பா நான் தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி இப்படி ஒரு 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 பெரிய இரண்டு ஆளுமைகள், ஒரு ஆளுமை இல்லை, இரண்டு ஆளுமைகள் அப்படி நிக்கிறப்ப கையை தூக்கிட்டு வரத்துக்கே ஒரு தைரியம் வேணும். ஃபர்ஸ்ட் ஒரு கட்சியிலேருந்து கூப்பிடுறாங்க, வந்து எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்க, எங்க கூட கூட்டணி வச்சுக்கோங்க, வரவே மாட்டேயா, நான் தோத்து போனாலும் தனிச்சு நிக்கிறேன் ஒழிய உங்க கூட சகவாசம் நான் வச்சுக்கல அப்படின்னு தனித்தே நின்று நிறைய சாதனைகள் அப்படிங்கிறத பண்ணி எதிர்கட்சி தலைவர் அப்படிங்கிற பதவியிலையும் உக்காந்தார் அப்படின்னா அப்போ என்ன கெத்து இருக்கும் இந்த மனுஷனுக்கு, இல்லை என்ன கிளாரிட்டி ஆஃப் தாட் இருக்கும். ஆனால் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுறார். அதே மாதிரி ஆஹ் நிறைய நிறைய கஷ்டப்படுற துணை நடிகர்களுக்கு நிறைய உதவி செய்திருக்கிறதா நான் நிறைய பேர்கிட்ட அவரை பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இதெல்லாம் அவர்கிட்ட என் என் மனதை பாதித்த திரைப்படங்கள், காட்சிகள், நிகழ்வுகள். பர்சனலாக அந்த ரெண்டு இன்சிடென்ட், என்னோட சீனியர் அண்ணாவுக்கு வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டின அந்த தருணம் என்னால் மறக்கவே முடியாது. அது எனக்கு நினைவுலேயே இருக்குது. அதே மாதிரி நான் அப்போ எம்பிஏ படிச்சுட்டு இருந்த டைம் பீரியட், இந்த விஷன், கோல், பேசிக் நீட்ஸு, அப்புறமேல் தான் நம்மளுடைய தேவைகளை பார்க்கணும், அதுக்கப்புறமா தான் நம்ம லேவிஷிங்காக ஸ்பெண்ட் பண்ணணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு, ட்ராவல் அக்சஸ்ஸு, இதெல்லாம் வந்து நாங்கள் அப்போ தான் வந்து ரீட் பண்ணி வந்துட்டு இருக்கோம். அதை ஒருத்தர் டிவியில் பயங்கரமாக பேசினார்னா எவ்வளோ ஒரு ஒரு அனுபவம் இருக்கும், என்ன ஒரு கிளாரிட்டி தாட்ஸ் இருக்கும், எத்தனை பேர்கிட்ட அவர் யோசனைகள் கேட்டிருக்கணும். இதுக்கே ஒரு புத்தாலித்தனம் தனியாக வேணும் இல்லை. அப்போ அரசியலுங்கிறது எப்பேற்பட்ட நிகழ்வு. அதே மாதிரி இரண்டு பெரிய தலைவர்கள் நடுவுல நானும் அப்படின்னு கை தூக்கி வெளியில வந்தார் அப்படின்னா சான்ஸே கிடையாது ஒரு விதத்துல சொல்லணும் அப்படின்னா. ஸோ அவருடைய ஆத்மா நல்லபடியா இறைவனுடைய பாதத்துல ஐக்கியம் அடையணும் அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு டெஃபினட்டா நிறைய அவருடைய இழப்புங்கிறது தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு நிகழ்வு தான். Meetings and partings are the way of life. அவருடைய அவருடைய பிரிவுக்கு, ஒரு மரணத்திற்கு ஒரு ஆழ்ந்த இரங்கல். அவர் போயிட்டாலும் அவருடைய நினைவுகள், அவருடைய காட்சிகள், அவருடைய டைலாக் டெலிவரிஸ் ஆகட்டும், அவர் கொடுத்த விஷன் ஆகட்டும், அவருடைய கட்சி ஆகட்டும், இன்னும் தொடர்ந்து நம்மக்கிட்ட நம்மளுடைய நினைவுகளில் இவர்கள் எல்லாம் வாழ்வார்கள் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்காக சொல்லக்கூடிய விஷயம். கண்டிப்பாக இவர் பெயரிலேயே காந்தம் உண்டு, ஜெயமும் உண்டு, விஜயமும் உண்டு. அப்போ விஜயகாந்த் அப்படிங்கிற ஒரு சகாப்தம் முடிஞ்சதுன்னு நம்ம சொல்லக்கூடாது. அவருடைய பயணம் டெஃபினட்டாக அவர் நம் அவருடைய நினைவுகள் நம்மக்கிட்ட தொடர்ந்து போகும் அப்படிங்கிற ஒரு நல்ல நல்ல எண்ணத்துடன் உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.